நாகூர் ஸ்பெஷல் பொட்டி சோறு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொட்டி சோறுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனை ஓலை பொட்டி வரும், கிடைக்கும். அதில் தான் அந்த சாப்பாடை சுட சுட வச்சு பேக் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ வாசமாக இருக்குங்க. பள்ளிவாசல் ஃபங்க்ஷன்லலாம் இந்த சாப்பாடு கண்டிப்பாக இருக்கும். நாகூர் பாய் வீட்டு ஸ்பெஷலில் இது ஒரு முக்கியமான ரெசிபிங்க. மேரேஜ் ஃபங்க்ஷனில் கூட இதுதான் கொடுப்பாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து புல்லட் ரைஸில் பண்ணால் நல்லா இருக்குங்க. நான் வந்து நாலு டம்ளர் வந்து புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம எட்டு டம்ளர் தண்ணி வைக்க போகிறோம். மொதல் வந்து ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய், ஐம்பது கிராம் நெய் கலந்து ஊற்றிங்க. பத்து பட்டை, பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய் போட்டு தாளிச்சிங்க. ஒரு ஐம்பது இஞ்சி, ஐம்பது பூண்டும் போட்டுங்க. நல்லா கம கம கமன்னு வாசனை வரணும். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா, ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை போட்டுங்க. நல்லா வதக்கட்டுங்க. நூறு கிராம் தயிர் ஆட் பண்ணிங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கக்கூடாது. நாற்பது கிராம் கல் உப்பு போட்டுங்க. நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இது ஒன்றுக்கு ரெண்டு கரெக்டாக இருக்கும். ஜீனி வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுங்க. ஒரு அரை லெமனை புழிஞ்சு விடுங்க. அட்டகாசமாக இருக்கும். சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறினாலே போதுமானதுங்க. குக்கரில் ஒரே ஒரு விசில் விடுறதுக்கு முன்னாடி வாசத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு ஒரு விசில் விடுங்க. சூப்பராக வந்து இந்த புலவு ரெடி ஆகிடுங்க. ஈவன் நாகூரில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் கூட இந்த புலவு தாளிச்சா அஞ்சு கறி சாப்பாடுலாம் தராங்களா, அதுக்கும் பேஸ் இந்த சாப்பாடு தான். பொட்டி சோறுக்குமே இந்த சாப்பாடு தாங்க பேஸு. சுட சுட அப்படியே எடுத்து நம்ம பனை ஓலை பொட்டியில் வைக்கணுங்க. பனை ஓலை பொட்டியில் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு சூடாக இருக்கிற சாப்பாடை பாதி அளவுக்கு ஃபில் பண்ணி நல்லா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்ட தாளிச்சா ஊற்றி மேலே இன்னொரு லேயர் சாதம் செட் பண்ணி அதில் நம்ம சிக்கன் கிரேவியோ அல்லது மட்டன் கிரேவியோ வச்சுக்கலாம். இந்த ரெசிபியெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். தாளிச்சா ரெசிபி கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சாப்பாடுங்க. இந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டே.